This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குதுங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அருமையான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இது டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெற்றியின் ரகசியம். அந்த புத்தகத்தை பற்றி, அந்த புத்தகத்தில் இருக்கிற டாப்பிக்குகளை பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். இதை எழுதுனது, இந்த புத்தகத்தை எழுதுனது வந்து யோகதா மணிகண்டன் அப்படிங்கிறவர். இந்த புத்தகத்தில் பதினான்காவது வாரம் பதினான்காவது டாபிக் வந்து நம்ம இந்த பார்க்க போகிறோம். பதினான்காவது டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிக்கும் நட்சத்திரம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இந்த ஆசிரியர் வந்து என்ன கொடுத்துருக்காரு இந்த புத்தகத்தில் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாழ்த்துக்கள். முதலில் உங்களை பாராட்ட வேண்டும். ஏனெனில் புத்தகம் படிப்பது என்பது குறைந்து போய் கிடைக்கும் பொன்னான நேரத்தை பல உபயோகம் இல்லாத செயல்களில் செய்யும் இக்காலகட்டத்தில் புத்தகம் படிக்கும் உங்களின் செயல் மிகவும் பாராட்டுக்குரியது. வாழ்வில் நாம் அனைவருமே மேலும் மேலும் முன்னேற விரும்புவோம். அதுவும் நிலையாக இடையறாது முன்னேற வேண்டும் என்று முயற்சிப்போம். இந்த எண்ணமானது நம்மை என்ன செய்தால் முன்னேற முடியும், முன்னேற என்ன வழிகள் உள்ளன என்றெல்லாம் ஆராய வைக்கும். இதன் விளைவாக நாம் பெறும் உண்மையான மனநிறைவான நம் முன்னேற்றத்திற்கான வளர்ச்சியை முதலில் கற்பனை செய்து அதை அனுபவிக்க வேண்டும். எந்த ஒரு செயலை செய்வதற்கும் அடிப்படை மனம் என் மனம் மற்றும் மனதில் எழும் எண்ணம். எனவே நாம் செய்யும் செயலை சிறப்பாக செய்து முடிக்க மனோசக்தி, மனோபலம் மிக மிக முக்கியம். சரி, எதற்காக மனோபலமும் மனோசக்தியும் தேவைப்படுகின்றது என்றால், நாம் வாழ் நாம் வாழும் வாழ்க்கை சாதாரணமானது அல்ல. மிகவும் வேகமான இயந்திரமான போட்டி நிறைந்தது. உலகம் செல்லும் வேகத்தில் நாம் வாழ முற்படும் போது உடலாலும் மனதாலும் பாதிப்படைகின்றோம். ஒவ்வொரு துறையிலும் நாளுக்கு நாள் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருப்பதன் விளைவாக பல நேரங்களில் மற்றவர்களுடன் கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது. நாம் மற்றவர்களுடன் உரையாடும் போது அவர்களை நம் வசம் கவர வேண்டும், அவர்கள் நம்மை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுவது நம்மளுடைய இயல்புதான். இந்த ஆசை நிறைவேற சில உத்திகளை நாம் உபயோகப்படுத்த வேண்டும். அதுதான் த்ரீ சி அப்படின்னா, த்ரீ சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா, கான்ஃபிடென்ட், கரேஜ், கன்வின்சிங் பவர் அப்படிங்கிறது. அதாவது தம் தமிழில் சொல்லணும்னா நம்பிக்கை, தைரியம், திருப்திப்படுத்தும் சக்தி அப்படிங்கிறது வந்து இந்த இதுதான் வந்து த்ரீ சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நாம் பேசும்போது தனித்து பேசுவதில்லை, பேச பேச நாம் சிந்திக்கவும் செய்கின்றோம். எனவே பேச்சுக்கும் சிந்தனைக்கும் தொடர்புடையது. மற்றவர்கள் பேசும்போது அதை கவனமாக உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். கவனித்தல் என்பதை பழக்கப்படுத்திவிட்டால் மற்றவர்களை நாம் நிச்சயம் வெல்ல முடியும். சிறப்பாக சிந்திக்கவும் சரியாக கவனிக்கவும் வேண்டுமெனில் படிக்கும் பழக்கத்தை மேற்கொண்டால் நாம் பெறும் ஒவ்வொரு அனுபவமும் மகிழ்ச்சியை தரும். எனவே சிந்தித்து பேசுங்கள், நிறைய புத்தகங்களை படியுங்கள், குறைவாக பேசி அதிகமாக கவனியுங்கள். அதாவது talk less, hear more. Hear அப்படிங்கிறது அப்சர்வ் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இப்போது இப்போது த்ரீ சிக்கு வருவோம். முதல் சி, சீனா கான்ஃபிடென்ட், நம்பிக்கை. நம்பிக்கையே வெற்றிக்கு வழிவகுக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் முதலில் அச்செயலை நிச்சயம் நன்றாக செய்வேன் என்ற நம்பிக்கை மனதில் வேண்டும். மேலும் மற்றவர்கள் நம் சொற்களை நம்பும் விதமாக நாம் பேச வேண்டுமெனில் நல்ல உதாரணங்களை மேற்கோள் காட்ட வேண்டும். உண்மையான சம்பவங்களை பேச்சின் இடையே கூற வேண்டும்.
நம் மீது நம் மீது நமக்கு நம்பிக்கை வர வேண்டுமெனில் முதலில் நான் யார், என் பலம் என்ன, பலவீனம் என்ன என்று நமக்குள் நாம் கேட்க வேண்டும். நம்மிடம் அளவுக்கு அதிகமான சக்தி உள்ளது, அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். அதற்கு தன்னம்பிக்கை தான் ஒரே வழி. தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள என்னால் முடியும், நான் நிச்சயம் வெல்வேன் என்ற எண்ணம் இடைவிடாது ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். மனிதன் கடலில் மிதக்கும் பெரிய பனிக்கட்டி பாறைக்கு ஒப்பானவன். ஆம், மிதக்கும் பனிக்கட்டி பாறையில் சிறிய பாகம் மட்டுமே நீருக்கு மேல் கண்களுக்கு தென்படும். பெரும்பகுதி தண்ணீருக்குள் மறைந்திருக்கும். ஒவ்வொருவரும் நிறைய திறமைகளை மறைத்தும் மறந்தும் வைத்திருக்கின்றோம். வெளியே கொண்டு வரவும் மறுக்கின்றோம். ஏன் ஏன் இந்த தயக்கம்? மாறுங்கள், துணிந்து நில்லுங்கள். எது வேண்டுமானாலும் நடக்கலாம், கவலை வேண்டாம். முயற்சியுங்கள், வெற்றி நிச்சயம். இதைத்தான் சுவாமி விவேகானந்தர் தன் தொண்டர்களை பார்த்து கூறியுள்ளார். நீங்கள் யாரும் நீங்கள் யாரும் செம்மறி ஆடோ வெள்ளாடோ அல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் சிங்கம். எனவே துணிந்து நில்லுங்கள், பயம் வேண்டாம். நம் திறமைகளை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நாம் வெளிப்படுத்தவில்லை எனில் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. இரண்டாவது சி, கரேஜ், தைரியம். தைரியத்தை வளர்த்து கொள்ள மிகச் சரியான வழி கற்பனை கற்பனையான தைரியத்தை கனவு காண வேண்டும். எதை கூற வே விரும்பினாலும் அதை தைரியமாக உரத்த குரலில் தெளிவாக கூற வேண்டும். இதை பிரபல அமெரிக்க விஞ்ஞானி டாக்டர் ஜார்ஜ் வாஷிங்டன் கால் கார்வர் என்பவர், நீங்கள் எங்கு இருக்கின்றீர்களோ அங்கு இருந்து தொடங்குங்கள், உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து தொடங்குங்கள். ஏதோ ஒன்றை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எதிலும் முழு திருப்தி அடையக்கூடாது. ஏனெனில் திருப்தி முயற்சியை முற்றுப்பெறச் செய்துவிடும். ஒவ்வொரு முறையும் இதை விட இன்னும் நன்றாக செய்ய வேண்டும் என்ற உள்ளுணர்வு எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாவது சி, கன்வின்சிங் பவர், மற்றவர்களை திருப்பி திருப்திப்படுத்தும் சக்தி. எப்பொழுது ஒரு செயலில் நம்பிக்கையும் தைரியமும் நிறைந்து காணப்படுகின்றதோ அப்பொழுது நாம் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களை திருப்திப்படுத்தும். இதற்கு புன்னகை மிக மிக அவசியம். ஏனெனில் புன்னகையோடு ஒருவரை நாம் திட்டினாலும் கூட அதை தவறாக எடுத்துக்கொள்ளாது பின்பு அவர் ஏன் அப்படி சொன்னார் என்று சிந்திக்க தோன்றும். மேலும் புன்னகையை நாம் அணிந்திருந்தால் எதையும் நாடி நாம் அலைய வேண்டியதில்லை, அனைத்துமே நம்மை தேடி வரும். மேலே கூறு கூறப்பட்டுள்ள செயல்களை செய்ய மனதிற்கு பயிற்சி அவசியம். நாம் நினைத்ததை சாதிக்க இதோ ஒரு பயிற்சி. அதுதான் அந்த ஆழ்ந்த மூச்சு பயிற்சி, டீப் பிரீத்திங் எக்ஸசைஸ். அமைதியாக அமர்ந்து மூச்சை மெதுவாக இலகுவாக ஒரே சீராக ஆழ்ந்து இழுக்கவும். மூச்சை நான்கு சொல்லும் வரை இழுக்கவும். பின் ஆறு சொல்லும் வரை மூச்சை விடவும். கவனம் முழுவதும் மூச்சிலேயே இருப்பது முக்கியம். இவ்வாறு காலையும் மாலையும் பத்து முறை செய்தால் மனம் நம் கட்டுக்குள் அடங்கும். நாம் சொல்வதை கேட்கும். பிறகு என்ன, நாம் ஒவ்வொருவரும் நினைத்ததை சாதித்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வோம். என்ன நண்பர்களே, கட்டுரையை படித்தால் மட்டும் போதுமா? போதாது. வாழ்வில் செம்மை செயல்முறைப்படுத்த முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்தால் பயிற்சி பெற முடியும். பயிற்சியை தொடர்ச்சியாக செய்தால் மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் பெற முடியும். இனி நீங்கள் ஒவ்வொருவரும் ஜொலிக்கும் நட்சத்திரம், ஜெயிக்கும் நட்சத்திரம் என்பதை நான் நாம் என்பதை பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.